மதகுகள் திறவுண்டு பூதாளத்தின் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது. தண்ணீரின் மதகுகள் திறந்துருச்சு அப்படின்னா அந்த கடல், அந்த கடலினுடைய வெள்ளங்கள், அந்த வெள்ளங்களுக்குள்ளாக பிசாசனுடைய ஆளுகை இருக்கிறது. ஆழங்களுக்குள்ளாக சாத்தானுடைய அதிகாரம் இருக்கிறது. அவன் பாதாளத்தின் மண்ணடியை அங்கே வைத்திருக்கிறான். எந்தெந்த ஜனங்கள் ஆழங்களுக்குள்ளாக அமிழ்ந்து போகிறார்களோ அவர்களுடைய ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும்படியாக பிசாசும் பிசாசனுடைய ஆவிகளும் ரொம்ப வேகமா என்ன செய்யும், கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி இந்த மதகுகள் என்ன செய்தது, திறவுண்டது. நீங்க டேம்ல போய் பாத்தீங்கன்னா அந்த டேம்ல வந்து மதகுகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்படியே அதை லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட டைம் வரும்போது தண்ணீர் நிறைய வரும்போது மதகுகளை திறந்து விடுவாங்க. அந்த மதகுகள் திறந்த உடனே நார்மலா போயிட்டு இருக்கிற அந்த வாட்டர் இருக்கிற இடத்துல பக்கத்துல வீடுகளோ அல்லது மற்ற ஆடு மாடுகளோ என்ன செய்யும், மேய்ந்து கொண்டு இருக்கும், வீடுகள் இருக்கும், குடியிருப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அந்த மதகுகள் திறவுண்ட உடனே என்ன செய்யும், வேகமா அங்க மேய்கிற ஆடுகளையும் மாடுகளையும் அங்க பகுதியில் இருக்கிற வீடுகளையும் என்ன செய்யும், வேகமா அடிச்சுட்டு போயிடும். அந்த மதகுகளுக்கு என்ன செய்யுது, அவ்வளவு வலிமை இருக்கிறது. அந்த வலிமையை மேற்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட ஒரு வலிமை, இப்படிப்பட்டதான ஒரு ஆற்றல் அந்த தண்ணீரின் மதகுகள் இருந்தது. அந்த மதகுகள் திறமுண்ட உடனே பாதாளங்கள் என்ன செய்தது, வாசல்கள் திறமுண்டது. அந்த பாதாள வாசல்கள் திறமுண்ட உடனே அப்படியே போய் என்ன செய்யுது, அந்த உயிர்களை சாத்தானுடைய ஆவிகள் என்ன செய்யும், அது இழுத்து கொள்ளும். அந்த அசுத்த ஆவிகள் எப்படியாகிலும் ஜீவனை அப்படியே எப்படி அந்த ஜீவனை தூக்கிடலாம்னு சொல்லி வேகமா கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அடுத்த வசனத்தை பார்க்கிறோம், உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார். ஹல்லேலூயா. எப்படி ஒரு அற்புதம் பாருங்க. வேகமா அடிச்சிட்டு போகுது வெள்ளம். வெள்ளம் அடிச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது பிசாசு பக்கத்துல டேக் ஓவர் பண்ண வந்துட்டான். அந்த பிசாசு அப்படியே வந்து நம்மள அந்த ஆத்துமாவை வாங்கிட்டு போற அந்த செகண்ட்ல தேவனுடைய கைகள் வந்து மேலே தூக்கி விட்டது. ஹல்லேலூயா. தேவன் நம்மை விடுதலையாக்கினார். கர்த்தர் நம்மை விடுவித்தார். ஏன்? தேவன் மேல நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது. நம்முடைய விசுவாசம் தேவன் மேல் இருக்கிறது. நம்முடைய விசுவாசம் மதகுகளின் மேல் அல்ல. நம்முடைய விசுவாசம் வெள்ளத்தின் மேல் அல்ல.
வெள்ளம் வருதுன்னு சொல்லி அந்த வெள்ளத்தை பார்த்து தப்பி தப்பி ஓட முடியாது. மதகுகள் எப்ப திறக்கும்னு கண்ணை திறந்து திறந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அது எப்பனாலும் என்ன செய்யலாம், ஓபன் ஆகலாம். காலையிலே வரலாம். ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துருவாங்க, எப்பனாலும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கிறோம். கரையோரத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யுங்க, அங்க இருக்காதவங்க எல்லாம் என்ன செஞ்சிருங்க, எல்லாம் அங்கங்க பாத்துங்க. இதை நம்ம எப்ப திறக்குது எப்ப திறக்குது என்ன செய்ய முடியாது, பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்படி பிசாசு எந்த நேரத்துல வர்றான்னு சொல்லி சாத்தான நம்ம பார்க்க முடியாது. வெள்ளங்களை பார்க்க கூடாது, தண்ணீரை பார்க்க முடியாது. ஆனா நம்முடைய விசுவாசம் தேவன் மேல் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே நம்ம விசுவாசத்துல இருந்தாலும் அந்த மதகுகள் வந்துருச்சுனாலும் சரி, அந்த மதகுகளுடைய தண்ணீர் வேகமா வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வெள்ளங்கள் வந்தாலும் தூக்கி விட யார் இருக்கிறா? தேவன் நம் பக்கத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்ம பக்கத்துல தான் இருக்கிறார். அவர் வந்து என்ன செய்வாரு? அதை விட வலிமை உள்ளவர். அதற்கு மேல அவர் என்ன செய்யறாரு? நமக்கு மகிமையின் ராஜாவாக இருக்கிறார். அவர் மேல நமக்கு நம்பிக்கை வேணும். எப்படி நமக்கு நம்பிக்கை வரும்? நம்ம வாசி வாசிங்க. அங்க நம்ம லூக்கா சுவிசேஷத்துல எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி அஞ்சாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். லூக்கா சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். லூக்கா எட்டு இருபத்தி
அவர் அவர்களை நோக்கி, உங்கள் விசுவாசம் எங்கே என்றார்.
ம்
அவர்கள் பயந்து ஆச்சரியப்பட்டு, இவர் யாரோடு காற்றுக்கும்
ம் ம் சரி, இந்த இடத்துல ஆண்டவர் பாருங்க, ஈஸியா ரெண்டு வார்த்தை தான் ஆண்டவர் கேட்கிறார். ரெண்டுல இருந்தா ரொம்ப சின்னதா தான் ஆண்டவர் பேசுனது இருக்கும். என்னன்னு சொல்றாரு? உங்கள் விசுவாசம், அல்லேலூயா, உங்கள் விசுவாசம் எங்கே? என்ன நடக்குது? சம்பவம் வந்து தண்ணீர் பயங்கர வேகமா படகு மேல வந்துருச்சு. தண்ணீர் என்ன செய்யுது? கடல்ல படகு போயிட்டு இருக்குது. அந்த படகு அமிழத்தக்கதாக தண்ணீர் என்ன செஞ்சிருச்சு? படகை ஃபில் பண்ணிட்டே இருக்குது. அப்ப படகுல தண்ணி அப்படியே ஏறிட்டே இருக்குது. இவங்க எங்க இருக்கிறாங்க? கடல்ல இருக்கிறாங்க, நடு கடலில் இருக்கிறார்கள். இந்த நடு கடலில படகு என்ன செய்யுது? கொஞ்ச நேரத்துல அமிழ்ந்து போக போகுது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எழுந்து நின்று காற்றையும் கடலை என்ன செஞ்சிட்டாரு? அதட்டிட்டார். அதட்டின உடனே காற்றும் கடலும் என்ன செஞ்சிருச்சு? அமைதி ஆயிடுச்சு. அமைதி ஆயிடுச்சு. ஏன் அமைதி ஆயிடுச்சு? அதை உருவாக்குனவரை யாருதான்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த மதகுகளுடைய தண்ணீரையும் அந்த சுழல் காற்றை உருவாக்குனவர் யாரு? நம்முடைய தெய்வாதி தேவன். நீதிமொழிகள் முப்பது அதிகார நாலாவது வசனத்துல வாசிங்க. அதை பத்தி நம்ம பார்க்கிறோம். நீதிமொழிகள் அடுத்து டக்கு டக்குன்னு வாசிச்சீங்கன்னா தான் அங்க என்ன இருக்குன்னு தெரியும். ஆகவே எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் முப்பது நாலு.
வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார்?
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்தினாலே கட்டினவர் யார்? பூமியின் எல்லைகளை எல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? அவருடைய நாமம் என்ன? அவருடைய குமாரனுடைய நாமம் என்ன அப்படின்னு பைபிள் கேட்குது. நமக்கு அந்த நாமம் தெரியும். அந்த நாமத்துக்கு பேர் என்ன? கேட்கல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த குமாரனுடைய நாமம் என்ன? இயேசு. அந்த இயேசுதான் தண்ணீரை வஸ்திரத்துல கட்டி வச்சிருக்கிறாரு. அவர்தான் அஸ்திபாரத்தை எல்லாம் உருவாக்கினாரு. அவர்தான் காற்றையும் கடலையும் எல்லாத்தையும் உருவாக்கினாரு. அவர் தான் அந்த படகுல என்ன செய்யறாரு? அமர்ந்திருக்கிறார். ஆமென். நம்ம விசுவாச வாழ்க்கையில யார் இருக்கிறா? ஆமென். அவர் அமில விடுவாரா? நம்ம கவிழ்த்து போடுவாரா? நம்ம என்ன செய்வாரு? தூக்கி பிடிப்பார். அல்லேலூயா. நம்மை வாழ வைப்பார். ஆமென். மதகுகள் கொல்ல நினைக்கும், தண்ணீர்கள் அழிக்க நினைக்கும். ஆனால் இயேசு நமக்கு ஜீவனை தருகிறார். இயேசு நம்மை வாழ வைக்கிறார். இயேசு நமக்கு நீண்ட ஆயுசை தருகிறார். அவர் மேன்மையில நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அந்த குமாரன் எவ்வளவு வலிமை நிறைந்தவர், மகிமையுடையவர். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவர்! அப்படிப்பட்ட இந்த தேவனுடைய மகிமையை அறியாமல் ஜனங்கள் இருந்தார்கள். மத்தேயு எட்டு இருபத்தி ஆறு வாசிங்க. மத்தேயு எட்டு இருபத்தி ஆறு.
அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள்? அப்ப இவங்களுக்குள்ள பயம்தான் அவங்களை என்ன செய்யறது? அழிக்கிற ஆயுதமா இருக்குது. நம்ம வாழ்க்கையில நம்முடைய ஜீவன் உயிரோடு கூட காப்பது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த உயிரோடு காக்கப்படுகிற ஜீவனை அழிப்பது என்ன? பயம். அந்த பயம் யாருடைய ஆயுதம்? சாத்தானுடைய ஆயுதம். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க பயப்படுறீங்க அப்படின்னா யார் உங்க பின்னால இருக்கிறா? சாத்தான் பக்கத்துல வந்துட்டான், உங்களை பயமுறுத்துறான். பயப்படவே கூடாது. இயேசு நம்மோடு இருக்கிறார்.
அல்லேலூயா. இயேசுவின் பிள்ளைகளுக்கு பயங்கிறதே இல்லவே இல்லை, துணிச்சல் தான். ஆமென். கூட யாருங்கிறது? இயேசு கூட இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கூட இருக்கிறார். இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கூட இருக்கிறத பேதுரு அறியாமல் இருந்தான். வெள்ளங்கள் வருகிறது, அந்த வெள்ளத்தில் அமிழ்ந்து போகிறேனே ஐயரே என்று சொல்லி பயந்தான். ஆண்டவர் என்ன பண்ணாரு? பேதுருவே பயப்படாத, நீ பயந்தானே என்ன செஞ்சிருவ? தண்ணீர்ல முழுகி போயிருவ. ஆனா இந்த தண்ணீரை உருவாக்குனது யாருதான்? அல்லேலூயா. இந்த தண்ணீருக்கு மதகுகளும் எனக்கு தெரியும். இந்த தண்ணீர் நான் சொன்னாதான் என்ன செய்யும்? விழுங்கும், அமிழ்த்தும். நான் சொல்லாம இது எதுவுமே செயல்படாது. அப்ப இன்றைக்கு இப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவனை நம்ம பக்கத்துல வச்சுட்டு நம்ம வீணா என்ன செய்யறோம்? பயப்படுறோம். எதுக்கோ பயப்படுறோம். எதுக்குமே நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. அற்ப விசுவாசிகளே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசுறார். ஆதியாகமத்துல வாசிக்கும் பொழுது ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்க. ஆதியாகமம் ஒன்று ஒன்பது முதல் பத்து வசனங்கள்.
பின்பு தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேர
வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஒரு இடத்திலே சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார்.
வெட்டாந்தரை காண கடவது என்றார்.
அது அப்படியே ஆயிற்று.
அது அப்படியே ஆயிற்று. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் சமுத்திரம் என்றும் பெயரிட்டார்.
தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார்.
தேவன் அது நல்லது என்று கண்டார்.
அப்ப இந்த சமுத்திரத்தை ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? மேடு பண்ணி வச்சுட்டார், உருவாக்கி வச்சுட்டார். சமுத்திரத்தை மேடு பண்ணது யாரு? ஆண்டவர். பூமி உருவாக்குனது யாரு? ஆண்டவர். இந்த பூமியிலே நமக்கு சுவாசத்தை கொடுத்தது யாரு? நம்ம இப்ப ஜீவிக்க உதவி செய்யறது யாரு? அப்ப இது எல்லாமே அவர் தான் செஞ்சிருக்கிறாரு. நம்ம எதற்காக படபடக்கிறோம்? எதற்காக டென்ஷனாக பயத்தோடு கூட வாழ்கிறோம்? பயப்படாதே. அல்லேலூயா. பயப்படாதே. இன்றைக்கு பயம் என்பது நம்முடைய வாழ்க்கையில சாத்தானுடைய ஆயுதம். ஒருவேளை இந்த கடல் நம்மளை முழுங்கிருமா அப்படின்னு நினைச்சா அங்க யார் இருக்கிறா? பிசாசு இருக்கிறான். கடல் முழுங்கிரும், முழுங்காது. ஏன்னா அந்த கடல் உருவாக்கினவர் யாரு? என்னோட அப்பா. அல்லேலூயா. என்ன என்ன செய்ய மாட்டாரு?
சாக ஒப்பு கொடுக்க மாட்டார். இந்த பூமியில நான் செத்துருவேனா? சாகவே மாட்டேங்க. ஆண்டவர் குறித்த நாள் வரைக்கும் அவர் சொன்னது நிறைவேறும். அல்லேலூயா, நிறைவேறும். யோனா கடலின் அடித்தட்டுல போய் என்ன செய்தான்? படுத்து கொண்டான். சமுத்திரத்தின் அடித்தட்டு. இவன் நினைச்சான், யாருக்கும் தெரியாது, ஆண்டவருக்கு நம்ம போய் படுத்தது தெரியாதுன்னு. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? சமுத்திரத்தின் சுழல் காற்றுல அவன் அப்படியே தூக்கி சுழல் காற்று அனுப்பி அந்த மதைகள்லாம் அவருடைய டைரக்ஷன், அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. இப்ப அவன் அழகா படுத்து நித்திர பண்ணணும். இவன் என்ன நினைச்சுக்கிட்டான், நல்ல ஏசி குளு குளுன்னு இருக்குது அடித்தட்டுல, காத்து நல்லா ஈரமா சூப்பரா இருக்கு டெம்பரேச்சர், நல்லா படுத்து தூங்கலான்னு தூங்கிட்டு இருக்கிறான். ஆண்டவர் என்ன செய்யறாரு? சுழல் காற்றுக்கு கட்டளையிட்டார். இப்ப சுழல் காற்று வீசின உடனே பட அந்த கப்பல் என்ன செய்யுது? அமிழ ஆரம்பிக்குது. எல்லாரும் பயப்படுறாங்க. கப்பல் அமிழ்ந்திருக்கிறப்ப அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, இது வந்து தெய்வ குத்தம், இந்த தேவ குத்தத்தை யாரோ செஞ்சுட்டாங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சீட்டு போடும்போது யோனா பேர்ல விழுகுது. அதனால யோனாவை தூக்கி என்ன பண்றாங்க? கடல்ல வீசுறாங்க. இந்த கடலை யார் தான் உருவாக்குறது? அல்லேலூயா. இவன் யாருடைய தாசன்? ஆண்டவருடைய தாசன். இவன் எஜமானன் யாரு? ஆண்டவர். அப்ப சுழல் காற்று அவர் தான் வீச பண்ணாரு, கடலும் அவருடைய கையில இருக்கு. அந்த கடலுக்குள்ள இருக்கிற மீனும் யாருடையதான்? அல்லேலூயா. மச்சங்களையும் தேவன் உருவாக்கினார். ஆமென். அப்ப நீங்க பார்க்கிறது எல்லாமே யாருடையது? தேவனுடையது. தேவன் இவைகள் எல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக ஏற்படுத்தினார். அல்லேலூயா. தீங்கு செய்யும்படி ஆண்டவர் என்ன செய்யல? ஏற்படுத்தல. அந்த மீன் யோனாவை விழுங்கி அந்த கடலுக்குள்ளதான் வச்சிருக்குது. ஆனா பாதாள வாசல் என்ன செய்யுது? ஓபன் ஆயிட்டே இருக்குது. பிசாசு எப்படியாவது என்ன செஞ்சிடணும்? யோனாவை விழுங்கிடணும். இவனுக்குள்ள அவிசுவாசத்தையும் பயத்தையும் கொண்டு வந்துருச்சு. அப்ப பாதாள அடி வயிற்றில இருந்து அவன் கர்த்தரை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிடுகிறான். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அந்த மீனை வச்சு இந்த யோனாவை ஆண்டவர் என்ன செய்யறாரு? காப்பாற்றுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். அப்ப ஆண்டவர் நம்மை காப்பாற்றும்படி நிறைய பேரை நமக்கு முன்பாக வச்சிருக்கிறார். யோபு பாருங்க சொல்றாரு, முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டு வசனத்தை வாசிங்க. யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டு டு பத்து. யோபு பெரிய ஞானி, அவர் எப்படி தியானிக்கிறார் பாருங்க, வாசிங்க. யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டு டு பத்து.
கர்ப்பத்திலிருந்து உதிக்கிறது போல் சமுத்திரம் புரண்டது போல் அதை கதவுகளால் அடைத்து அடைத்தவர் யார்? மேகத்தை அதற்கு வஸ்திரமாகவும் இருளை அதற்கு புடவையாகவும் நான் உடுத்தின போதும் நான்.